இல்ல நம்மள கூப்பிடுறதுக்கு வாசல்ல ஒருத்தரையும் காணல.
எதுக்கு வாசல்ல நிக்கணும்? நீ இப்படிதான் வாசல்ல நிப்பியோ?
உள்ள போயிட்டா
வாமா.
என்ன வாசல்ல வந்து கூட்டிட்டு போய் சொல்லு.
அப்ப நீ உள்ளே வரண்டா, வாசல்ல நில்லன. அப்படியே நாய் வந்து கவிட்டு போயிட்டோன்னே நிறைய வெளியே கிடக்கு நாய்.
என்ன பையன் கட்டி பாக்குறியோ?
நாயே வரல, நாயின்னு ஒண்ணு பயந்து வாடியா. நீ பஞ்சாயத்து தலைவி ஆக போறியோ?
நாய்க்கும் பஞ்சாயத்து தலைவிக்கும் என்ன நாய சம்பந்தம்? நாய நாய.
நாய்க்கும் பேய்க்கும் சம்பந்தம் இருக்குல்ல?
ஆமா.
அப்படிதான் இதுவும்.
இரு இரு, பஞ்சாயத்து தலைவி ஆகட்டும், மொத்த சூட்டு ஒண்ணுதான்.
பாட்டி அதான் கொண்டு விட்டாச்சுல, நீ நிக்கிறியா? நான் போட்டா நீ பேசுற எடுத்துட்டு பஸ்லயோ ஆட்டோலயோ வா.
நான் இருக்கிறதுனால உன் தங்கச்சியை நீயும் கொஞ்சம் முடியாதுன்னா பாலனா பாச படைப்புல கொஞ்சுவிய. பிரச்சனை இல்லை, நீ நல்லா கொஞ்சிக்க, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
லேடி வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு டி.
மானங்கிட்டவனே நீ என்னைக்கு வேலைக்கு போனா வீட்டுல குப்புறப்படுத்திக்கிட்டு நல்லா விட்டத்தை பார்த்துட்டு தானே ரொம்ப நடிக்கான். நில்லு, எனக்காண்டி பேசு. இனி எனக்காண்டி ஒவ்வொரு வீடா ஓட்டு கேட்க கூட நீ வரணும்.
அண்ணே அண்ணி எப்ப வந்தியா?
சிரிச்சுட்டா நம்மளும் சிரிச்சிருவோம்.
வாங்க வாங்க உட்காருங்க. நீ காபி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா? நீ
எதை கொடுத்தாலும் குடிப்பாமா, எதுக்கு அவள்கிட்ட கேட்டுட்டு கிடக்க?
ஐயே வரேன் இருந்துடுங்க.
யாம டீ
காப்பியை வேண்டாம், டீயை வேண்டாம், ஜூஸ் வேணும்னு கேட்கலான்னு பார்த்தேன். எது கொடுத்தாலும் குடிப்பாங்க. உனக்கு அப்ப எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? நான் என்ன கிடைச்சாலும் குடிப்பேனா? ம்
சத்தம் போடாத டீ.
சோபி சீனி கொஞ்சம் கம்மியா போட்டு கொண்டு வாமா. சோபி டீ போடியேன்னு சொன்னா.
சரி சரிம்மா சரி.
மைனியோ, உங்க ஊரு நல்ல பெரிய ஊரு பத்தியலா?
ஆமா அண்ணி ஆமா. அண்ணே திடீர்னு போன் பண்ணி இப்ப வாரேன்னு சொன்னா என்ன விஷயம் அண்ணே? ஏதோ முக்கியமான விஷயமா?
நான் இதனால போன்ல சொல்லுவேனே, உங்க மைனியார் இருக்கால, இவளுக்கு தான் ஏதோ ஒன்று இம்பார்ட்டண்டா பேசணுமா, முனியம்மா நீட்ட பேசணும், முனியம்மா மைனிட்ட பேசணும்னு தலையில நிக்கியா.
ஆமா மைனி.
என்ன அண்ணி சொல்லுங்க.
அனிசையும் ஒருக்க கூப்பிடுவீங்களா?
அவன் காலையிலே வெளியே போக்கு நின்னான், நான் தான் வெளியே விடல. மங்காத்தா அத்தை வருவாவ ஏதோ பேசணும்னாவ வெளியே போயிடாதலன்னு சொல்லி புடிச்சு இருத்திருக்கேன். அனீசு அனீசு இப்ப வந்துருவான்.
அனிசு தான் நிறைய பண்டம்லாம் வாங்கிட்டு வந்தேன். அனிசு நல்லா இருக்கியாமா?
நான் சூப்பரா இருக்கேன் மருமோனே.
தங்கச்சி காப்பி போடலாமுக்கா?
அம்மா இவ்வளவு நேரம் அடுப்புக்கு எப்படி தீ பத்த வைக்கன்னு தெரியாம கிடந்தாமா, நான் தான் பத்த வச்சு கொடுத்தேன்.
இப்ப வந்துறானே டீ.
ஐயா அது ஒண்ணும் இல்ல.
சரி, எனக்கு வெளிய போகணும். என்ன விஷயம் அத்தை சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல.
எதுக்கு இப்ப இழுத்துட்டு கிடக்கா? என்னன்னு சொல்லு. அவ என்ன நினைப்பா?
ஏன் உனக்கு என்ன விஷயம் தெரியாதோ? என்ன இழுத்துடியா சொல்லலாம்.
சொல்ல முடி மூஞ்ச பாரு.
அது
உங்க ஊர்ல பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்க போவோ?
ஆமா அண்ணே, அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் தான் சொன்னேன், ஒரு ஆள் மூலமா கேள்விப்பட்டோம்.
ஆமா அண்ணே, பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்க போகுது, நாளைக்கு மனு தாக்கல் பத்துக்க.
இந்த
அம்மா உன்ன ஒருவேளை பஞ்சாயத்து தலைவிக்கு நிக்க வச்சுருவாவளோ?
நான் ஒன்னும் நிக்க மாட்டேன் போல.
மர்மம் என்ன சொல்லியாவ?
ஏய் அம்மா மர்மம் நாம இல்லன்னா வேலை வெட்டி இல்லாத வெட்டி போயாங்க. இன்னைக்கு என்ன மர்மம் எங்குது?
இல்ல பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு என்ன நிக்க சொல்ல போறியோன்னு அவன் நினைக்கான்.
உங்களை நிக்க சொல்லல, நான் பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு நிக்க போறேன், அதான் சொல்லலாம்னு வந்தேன்.
நீ சாக்காவல்ல, இப்படிதான் நானும் முதல்ல சாக்கான.
என்ன எங்க ஊர்ல அப்படி நிக்க விட மாட்டாவல? இந்த ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் நிக்கணும்.
அம்மா மாமிக்கு தெரியாதா இருக்கம்மா, யாருனாலும் கலந்துக்கிடலாம்னு நினைச்சிருக்குமா இருக்கும்.
மைனி அப்படி ஒண்ணும் இல்ல, நான் இந்த ஊர்ல வாடகை வீடு பார்த்தாச்சி, இந்த ஊருக்கு நான் வரி கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
அம்மா இதுக்கு ஆமா இந்த வேண்டாத்த வேலை எப்படியுமே சின்ன பொண்ணு அக்கா தான் ஜெயிக்கும்.
சும்மா இரு.
உங்க ஊர்ல இந்த பார்வதினு ஒருத்தவி உண்டுல, மாடு ஆடு எல்லாமே இப்ப அவ தான் எங்க வீட்டுக்கு வந்து இவள்கிட்ட இந்த கதையை சொன்னாவ பாத்துக்க. அன்னையில இருந்து இப்ப ஒத்த கால நிக்கா. நானும் வேண்டா வேண்டாம்னு சொல்லி கேட்க மாட்டுக்காள இவா. பஞ்சாயத்து தலைவி ஆயே தீருவேங்க.
என்ன இப்ப மைனி பஞ்சாயத்து தலைவிக்கு நின்னு ஜெயிச்சா நமக்கு சந்தோஷம் தான், எனக்கு சந்தோஷம் தான். புதுசா ஒரு ஆள் வர்றது நல்லது தானே. ஆனா என்ன எங்க ஊர்ல நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கானுல.
என்ன ரூல்ஸ் போட்டாலும் மங்காத்தா பாத்துக்கிடுவேன். ஆனா என்ன, போன தடவை சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி நின்னாலாம் அவ கூட அனிஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவ ஜெயிச்சான்னு நான் கேள்விப்பட்டேன். அதே போல இந்த மங்காத்தா மாமி கூடயும் அவன் நின்னு கொஞ்சம் ஜெயிக்க வச்சுட்டாமண்ணா.
ஏம்மா, இது என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
நாமளே இப்ப என்ன சொல்லிட்டாவ?
ஏம்மா, நான் ஒண்ணும் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். போன தடவை சின்ன பொண்ணு சப்போர்ட் பண்ணி அவ ஜெயித்து இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லிட்டு ஊர்ல உள்ளவங்க என்ன பட்டி ஏசி கிழிக்கானவன்.
இல்ல இப்ப ஏம்ல மூஞ்சி ஒரு மாதிரி வைக்கா, என்ன நினைப்பாவல?
என்ன நினைச்சிட்டு போட்டு என்ன இதுல இழுத்து போடக்கூடாது. நான் இதுல யாரு கூட ஒண்ணும் போக மாட்டேன். நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன மறுபடியும் கோவப்பட்டாவளோ?
அனிசு கோவம் தானே பட்டு போறான்.
இந்த போன தடவை சின்ன பொண்ணுக்கு அவன் சப்போர்ட் பண்ணி அவ ஜெயித்தாளா, லாஸ்ட் அவ ஒண்ணுமே செய்யல ஊருக்குன்னு. அப்புறம் வரவிய போறவிய எல்லாரும் அனிச போட்டு ஏசுனாவ.
மைனி என்ன நம்பி எல்லாரும் ஓட்டு போடலாம், எனக்கு இவன் சப்போர்ட் பண்ணலாம் அனிஸ். நான் இல்லைன்னா என்னையால போய் நிப்பேன்.
அவன் வேண்டாங்க, என்ன செய்ய, நீங்க தனியா நின்னுதான் ஜெயிக்க முடியும்னு நில்லுங்க மைனி. அவன் சப்போர்ட் பண்ண மாட்டான் போலுக்கு.
தங்கச்சி என்ன சொல்லியாவ?
ஆ மூஞ்சிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவ
இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்டம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆய முட்டி. நான் இந்த கிரிக்கெட்ட சொன்னேம்மா, உனக்கு இது தேவையில்லாத யாருன்னு. அவ கேட்கல. இங்க வந்து தான் அசிங்கப்படணும்னு இருக்கு, அதனால வந்து அசிங்கப்பட்டு இருக்கா.
அனீஸ் இதுலயும் சப்போர்ட் பண்ண மாட்டான் போலுக்குன்னு சொல்லிக்க மைனிட்ட.
சீ, இந்த வேலை வெட்டி இல்லாத அந்த வெட்டி பயலெல்லாம் நான் சப்போர்ட் காண்டி அது கேட்டுட்டு வந்தேன். எனக்கு புத்தி செருப்பாலே அடிக்க.
ஆய முட்டி.
யார் வேலை வெட்டி இல்லாம கிடக்கா? கண்டியால நீங்க? நான் வேலை தேடிட்டே இருக்கேனே.
நீ வேலை மட்டும் தான் தேடிட்டே இருக்கா.
இங்க பாருங்க, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஹெல்ப் பண்ண சொன்னீங்க, என்னால முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கு இப்படியே பேசுவீங்க நீங்க?
மைனி இப்படி பேசுறிய நீங்க?
உங்களுக்கு ஏதாவது காரியம் வேணும்னா மட்டும் நன்னே நொன்னேன்னு அந்த வீட்டுக்கு வருவிய. இவன் எல்லாம் செஞ்சு தருவான். ஆனா என்ன, எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்னா ஒருத்தரும் பண்ண மாட்டேங்கிறிய. சீ,
இங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு எதிர்த்து சின்ன பொண்ணு நிக்கிறா. இப்ப சின்ன பொண்ணுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிட்டு வந்தோம்னா ஓகே, நீங்க ஏதாவது இப்படி பேசினா ஓகே. நாங்க தான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லுவோம்.
இங்க பாரு, நீ சப்போர்ட் பண்ணி தான் நான் ஜெயிக்கணும்னு ஒண்ணும் கிடையாதுன்னு.
அப்படியே எதுக்கு என்ன கேட்டுட்டு இருக்கிறீங்க?
வாய மூடு.
எல்லாம் ஒண்ணாலதான். வெளியே எங்கேயாவது நான் போயிருப்பேன். என்ன வெளியே போக விடாம பாரு, தேவையில்லாம யார்கிட்ட என்னென்ன பேச்செல்லாம் நான் வாங்க வேண்டியது இருக்குன்னு பாரு.
உன்ட்ட வரும்போதே சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், அங்க போய் சண்டைக்கு தான் வரக்கூடாது நீனு. கொஞ்சம் அடங்கி எடுத்து போனா என்ன டீம் மொட்டை உனக்கு கண்டிப்பா பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிக்க மாட்டி. மொட்டை நீ எங்கிட்ட ஜெயிப்பா உன் புத்திக்கு?
ஜெயிக்க மாட்டேனாம்ல, நான் ஜெயிக்க மாட்டேனாம்ல. நீ எப்படி பேசிட்டோ? இங்க பாரு, வீட்டுக்கிட்ட வந்துடாத, வீட்டு பக்கம் வந்துடாத.
இல்லையா பாட்டி?
உனக்கு வீட்டுல வெளியே போதுக்கு சொன்னா உள்ளவா உன்ன போல சொன்னா கெட்டவா கிடையாது. நான் போறேன்டா, என் பணத்துல வாங்கின பண்டம் ஒரு தின்னுங்கண்டா.
பாட்டி
உன் தங்கச்சி கொஞ்சிட்டு வா.
பாருமா என்ன பேசி பேசிட்டு போறான்னு பாருமா.
மைனிக்கு இதெல்லாம் தப்புனே, மைனி செய்யதெல்லாம் நீ சொல்லி எடுத்து புரிய வை. சரி அவிய ஓட்டுகிறத நிக்கட்டு, அதுக்கு எதுக்குன்னு எங்களை இடையில இழுத்துடுக்கு பாக்காவ?
மன்னிச்சிருமா.
வண்டி எடுக்க வருவியா மாட்டியா? இல்லைன்னா இப்ப வண்டியும் சவுட்டுவேன் உன்னையும் சவுட்டுவேன்.
அவளுக்கு சாமியாண்ட வந்துட்டுமா, நான் போயிட்டு வரேன். வீட்டுல போய் அவளுக்கு குடு அடியில
சண்டை போடாதனே சொல்லி புரிய வை.
போயிட்டு வரேம்மா.
இந்த மைனிக்கு புத்தியம் இப்படி போயிட்டு இருக்கு, திருந்தாத ஜென்மம்.
என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு. ஐம்பது நேரம் என்னால கடைக்கு போக முடியாது.
ஏன் இப்ப கடைக்கு தானே ஒண்ணு போக சொன்னேன், ஒரு மாதிரி துள்ளியா?
ஒரு நேரம் போனா பரவாயில்ல, காலையில தான் நாலு நேரம் அனுப்பியிருக்கா.
அது உன் மேலதான் மிஸ்டேக். நான் ஒண்ணு வாங்க சொன்னா நீ என்ன ஒண்ணு வாங்கிட்டு வாரா, அப்ப நான் சொன்னதை வாங்கண்டாமா?
இப்ப என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லம்மா தாயே.
பட்டாணி கடலையில பச்சை கலரு.
வேற
நான் உள்ளி வாங்கிட்டு வர சொன்னேன், நீ சின்ன உள்ளி வாங்கிட்டு வந்திருக்கா. எனக்கு பெரிய உள்ளில ஒரு கிலோ.
வேற
அப்புறம் செக்குல ஆட்டுன தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர்.
அது எங்க போய் வாங்குறதுக்கு?
ஏன் எங்க வாங்கணும்னு உனக்கு தெரியாது?
செக்கில் ஆட்டதுன்னா அந்த மில்லு ராணி வீட்டு பக்கத்துல எல்லாம் இருக்கு, அங்க போலாமா?
போ.
ராணி வீட்டு பக்கத்துல இருக்கு, ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்ல போ.
எப்படி உமா?
இல்ல போ போ, உனக்கு பிடிச்ச இடமெல்லாம் போ. ஏன்னா நீ உயிரோடு இருக்க போறது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே.
வேண்டாம் வேண்டாம், நான் முனுசாமி வீட்டு பக்கத்துல ஒரு மில்லு உண்டுல, அங்க நான் போய் வாங்கிட்டு வரேன்.
திருந்த மாட்டா பத்தியா? உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கு கை காலெல்லாம் வலி. டாக்டர் எக்ஸ்ரே எடுத்து பார்க்க சொல்லியிருக்காரு. ஆனா உனக்கு வலிக்காதுல்ல, நீ திருந்த மாட்டா.
சாரி உமா, சாரி உமா, ஏதோ ஒரு கிறுக்குல சொல்லிட்டு. சாரி உமா, சாரி உமா.
போ, போன்ல மேப் ஆன் பண்ணி விட்டுக்கிட்டு எனக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே போ. நீ எங்க போறான்னு எனக்கு செக் பண்ணணும்.
அது எப்படி ஆன் பண்ணணும்?
கொண்டா போன கொண்டா.
எனக்கு ஆன் பண்ண தெரியும், நான் ஆன் பண்ணி விட்டுட்டு உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பேனே.
மவன மேப் இடல கட்டாச்சி, உனக்கு நீ ஆப்பு தான் பார்த்துக்க. யாருகிட்ட? ஹலோ அக்கா, கால் பண்ணி இருக்கிறியா?
ஆமா இல்வ, எங்க போனா?
எக்க எங்கேயும் போகல, வீட்ல தான் இருக்கேன், வாங்க.
ஆ சரி இல்வா, சரி. சின்ன பொண்ணு இருக்கா கூட, சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு வரேன். வா சின்ன பொண்ணு, அழாத அழாதா சின்ன பொண்ணு. ஆமா மாப்பிள்ளைக்காரன் நல்லா அடி அடின்னு போட்டு அடிச்சு கொண்டு அனுப்பியிருக்கான் பாத்துக்க. வா சின்ன பொண்ணு, அழாத கிரிக்கி.
எக்கு
இவ திங்கிறதுக்கு ஏதாவது இருக்கு?
ஏன் தியேட்டருக்கு படமா பார்க்க வந்திருக்கிறியா? நானே ஒண்ணும் செய்யல.
இவை கையில இருந்து ஒண்ணு வாங்கி தின்னுட்டாலும்.
நீ ஏன் அழுதுட்டு இருக்கா?
எக்கு என் மாப்பிள்ளை அடிச்சாங்க, அது கூட பரவாயில்லையா, மாமியாருக்கு முன்னாடி போட்டு மொத்து மொத்துன்னு கும்பிட்டாங்க.
ஏன் சின்ன பொண்ணு அடிக்க விட்டா?
என்னால அவருக்கு வேலை போயிட்டாங்க.
இனி உனக்கு எதுக்கு வேலை? அதான் நீ பஞ்சாயத்து தலைவி ஆக போறாள், உனக்கு அசிஸ்டன்ட் ஆட்டு சேர்த்துக்க.
வாங்குங்க நீங்க வேற.
சின்ன பொண்ணு எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொன்னதுக்கு அடிச்சாவ?
இல்லக்க, அதுக்கு முன்னாடி அடி வாங்கிட்டு.
சரி அழாத.
நான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஒன்றும் நிக்கல.
யாமட்டி?
நீங்க வேணா நில்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன்.
சின்ன பொண்ணு நீ நில்லு, வேற ஒருத்தரோட நிக்காண்டா. இழுவ.
இல்லைங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும்னு கேட்டேங்க, அதுக்கு அறுத்து கிழிச்சு விடுவுங்க என் மாமியார். என்ன பஞ்சாயத்து தலைவி ஆக்க விடாதாங்க, அங்கே சவால் விடுவுங்க.
சின்ன பொண்ணு நான் உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரேன் சின்ன பொண்ணு, பாதியே நாலு முடிய போட சொல்லு. ஐயோ என்னது நம்ம தலையை விட்டாளுவே. என்கிட்ட ஒரு பைசா கிடையாது சின்ன பொண்ணு, உனக்கே தெரியும்ல. ஆமா, ஒரு பெரிய சிமிக்கி வாங்குறதுக்கு மட்டும் தான் பைசா இருக்கும். ஏன் இழுவ? ஏன் நம்ம ஃப்ரெண்டு தானே, ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போடலன்னு குறைஞ்சிட மாட்டான். போடே சின்ன பொண்ணு, அப்ப நீ பிறகு தருவாள் ரூபாய.
ஏக்கா வேண்டாங்க, நான் மொத்தத்தில் நிக்கலைங்க. யாரும் ஜெயிச்சுட்டு போட்டு எனக்கு கூட அந்த பதவியே வேண்டாம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, பஞ்சாயத்து தலைவிங்கிற போஸ்டிங் உனக்கு இருக்கிறது வரைக்கும் தான் உன்னை எல்லாரும் மதிக்குது. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, எந்த ஃபங்க்ஷன் போனாலும் உனக்கு கொஞ்சம் கெத்து இருக்கும். உன்னை சீண்டதுக்கு எல்லாரும் பயப்படுவாவ. இனி யோசிச்சு பாரு, அந்த பஞ்சாயத்து தலைவி போஸ்ட் ஒன்று போயிடுச்சுன்னா எப்படி எல்லாரும் ஒண்ணு நடத்துவாவ. சின்ன பொண்ணு நீ பின்வாங்காத சின்ன பொண்ணு, நீ பஞ்சாயத்து தலைவி போய் எலெக்ஷன்ல நிக்கணும். ஆமா பார்வதி வேற நிக்கலையா, கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பா.
அவ வேற யாரையோ பிடிச்சி நிக்க விடுவேன்லாம் சொல்லிட்டு இருந்தா.
இங்க பாரு, நீ எவ்வளவுக்காண்டியோ நீ பதவியை விட்டுட்டு போப் போறியா?
யோசிச்சுட்டு இருக்கா.
வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டுனா நிப்பாட்டுக்கு இருக்கா?
யாம்டி யாம்டி
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கீங்க, இறங்கணும்.
இறங்கு இறங்கு, சந்தோஷம்.
உனக்கு நீ வீட்டுல இருந்து இலவுதான் நினைச்சுக்க. சீ, தங்கச்சி வச்சிருக்கான் தங்கச்சி.
அதை எங்கிட்டு கொண்டு போறா பார்சல?
ஏன் அவன் வாயில போடணுமா?
ஒரு மர நிழல்ல இருந்து தும்பியா இருக்கும், தின்னு தொலை, என்ன விட்டுரு.
ஆனங்கட்டவன் எப்படி முறுக்கிட்டு போறான் பாரு. இந்த மங்காத்தா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அதை நிறைவேற்றாம விடவே மாட்டான். என் ஃப்ரெண்டவை பார்த்து என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு நிம்மதி. நான் தான் இந்த பஞ்சாயத்து தலைவி ஆகணும், ஆவேன். தடங்கல்ல கண்டு பயப்படுற வாயில இந்த மங்காத்தா. தடங்கல்ல வச்சு அடுத்தவனை அடிச்சு தூக்குவா இந்த மங்காத்தா. மக்களே இவையில விடுங்க, நீங்க எனக்கு தானே ஓட்டு போடுவீங்க, நீங்க என்ன ஓட்டு போடணும் சரியா? இல்லைன்னா மங்காத்தா அழுவேன். மக்களே எனக்கு ஓட்டு போடுவீங்களா, மங்காத்தாக்கு தான் ஓட்டு போடுவேன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் ஓட்டு போடலன்னு வச்சுருங்களா, அவன் கனவுல வந்து கண்ணிலே குத்துவேன். ஓகே.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க செலிபிரிட்டிஸ். செலிபிரிட்டிஸ் நீங்க என்ன நினைச்சீங்க? மங்காத்தா உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். இந்த தடவை ஒருத்தருக்கும் ஒரு சப்போர்ட் கிடையாது செலிபிரிட்டிஸ். சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி வேஸ்ட் செலிபிரிட்டிஸ். சோ இந்த தடவை நாங்க வந்து நடுத்தரமா சும்மா நாங்க நிக்க போறோம். ஓகே செலிபிரிட்டிஸ், நீங்க யாருக்கெல்லாம் ஓட்டு போடுவீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்கங்கறத கமெண்ட் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, புதுசா ஒரு ஆள் வரட்டுன்னு அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம். ஓகேவா செலிபிரிட்டிஸ்? அவங்க வந்தாதான் பஞ்சாயத்து தலைவி போஸ்ட்க்கு வந்து சூப்பரா இருக்கும், நல்லா காமெடியாவும் இருக்கும். ஓகேவா செலிபிரிட்டிஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்கு வந்து ப- பஞ்சாயத்து மனு தாக்கல் நடக்க போகுது. அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லுமே ஓட்டு கேட்கறதுக்கு போவோம். ரொம்ப காமெடியா இருக்க போகுது செலிபிரிட்டிஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா செலிபிரிட்டிஸ்? பாய் செலிபிரிட்டிஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.